भैया नमस्कार, मेरा यूट्यूब चैनल भारत का बहुत अच्छा बढ़िया यूट्यूब चैनल, मेरा यूट्यूब चैनल। நீ சப்ஸ்கிரைப் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் உன்னை. உன்னை நான் பார்த்துக்கிறேன். எனக்கு வேலை இல்லை, உனக்கு வெட்டி இல்லை. உனக்கு எனக்கு வேலை இல்லை, நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன். உனக்கு வெட்டி இல்லை, நீ என்ன பாரு, சரியா? நீ சப்ஸ்கிரைப் பண்ணு. பாரத் கே बहुत बढ़िया யூடியூப் சேனல், மேரா யூடியூப் சேனல், நீ சப்ஸ்கிரைப் பண்ணு. நான் தமிழ்நாடு வந்துட்டேன், நீ கவலைப்படாத, பயப்படாத. உன்னை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு என்ன வேணும் நீ கேளு. உனக்கு என்ன வேணும் எல்லாம் என்கிட்ட இருக்குது. உனக்கு எல்லாம் என்கிட்ட இருக்குது. உனக்கு நான் தான் முடி வெட்டுறேன், உனக்கு நான் தான் சமைச்சு போடுறேன், உனக்கு நான் தான் கட்டடம் கட்டுறேன், நான் விவசாயமும் பண்ணுவேன். நீ கொடு, பாதி கொடு. நீ பார்க்கறதுல பாதி கொடு, எனக்கு போதும் பாதி. நான் நாற்று நட்டுறேன், களை எடுக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. விவசாயம் நான் பண்ணுறேன். தமிழ்நாடு நம்ம நாடு. நான் அந்த மாதிரி பார்க்க மாட்டேன், நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். இது நார்த்து மாதிரி கிடையாது, இது பத்திரமா இருக்கும். எனக்கு ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டு வாங்கிட்டேன் நான். ஓட்டு போடுவேன். தமிழ்நாட்டில் நம்ம ஓட்டு போடுவோம், நீ கவலைப்படாத. உனக்கு பிடிச்ச ஆளுக்கே ஓட்டு போடுவோம். இந்த தமிழ்நாடு டெவலப் ஆயிடுச்சு, நான் டெவலப் ஆகலை, நானும் வந்து டெவலப் ஆகிறேன். நீ கவலைப்படாத, நீ வெயிட் பண்ணு. தமிழ்நாடு டெவலப் ஆயிடுச்சு, நீ டெவலப் ஆயிடுச்சு, நான் டெவலப் ஆகலை. நான் பீகார்லேருந்து வருது, நான் டெவலப் ஆகலை, நான் டெவலப் ஆகிறேன். உன் தயவில் நான் டெவலப் ஆகிறேன். நீ சப்ஸ்கிரைப் பண்ணு. நீ வீட்டில் உட்காந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பாரு, நீ வீட்டில் உட்காந்து யூடியூப் பாரு, யூடியூப் ஷார்ட்ஸ் பாரு. நீ கவலைப்படாத, ராஜா மாதிரி இரு, ராஜா பௌத்தா இரு. நான் பார்த்துக்கிறேன் உன்னை. உனக்கு நான் தான் பொறுப்பு. உன்னை நான் பார்த்துக்கிறேன், உன்னையும் பார்த்துப்பேன், உன் வீட்டையும் பார்த்துப்பேன். உனக்கு வேலை சொல்லு, என்ன வேலை சொல்லு, பாதி வேலையில் நான் பண்ணி தருது. உனக்கு சொல்லு, உனக்கு வைப் பண்ணணும், உனக்கு ஹெல்ப் பண்ணணும். நீ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன். என்ன தொந்தரவு பண்ணாத. கமெண்ட்டில் வந்து என்ன தொந்தரவு பண்ணாத, நீ அது பண்ணு இது பண்ணுன்னு. நான் பார்த்துக்கிறேன் உன்னை. நீ சப்ஸ்கிரைப் பண்ணு, நீ சப்ஸ்கிரைப் பண்ணு, ஷேர் பண்ணு, வீடியோவை ஃபுல்லாக பாரு. மொதல் வீடியோ அப்படி தான் இருக்கும் பையா. நான் கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன். எனக்கே சிரிப்பு வரும், நான் உன்னை பார்ப்பேன், சரியா? நீ கவலைப்படாத. நீ இன்ஸ்டாகிராம் பாரு, ரீல்ஸ் பாரு. தமிழ்நாடு டெவலப் ஆயிடுச்சு, நாங்கள் டெவலப் ஆகலை, நாங்கள் அங்கேருந்து வருது. நானும் டெவலப் ஆகணும். நீ வெயிட் பண்ணு, உன் தயவில் நான் டெவலப் ஆகிக்கிறேன். நீ சப்போர்ட் பண்ணு, உன் தயவில் நானும் டெவலப் ஆகிக்கிறேன். டெவலப் தானே முக்கியம். நம்ம இந்தியா டெவலப் ஆகணும்ல பையா. நீ டெவலப் பண்ணால் போதுமா? நான் டெவலப் ஆகணும், எல்லோரும் டெவலப் ஆகணும். நீ இன்ஸ்டாகிராம் பாரு, ரீல்ஸ் பாரு, வாழ்க்கையில் அப்படியே இரு, நான் முன்னேறிக்கிறேன். தமிழ்நாட்டில் பாப்புலேஷன் கிடையாது, நீ ஒருத்தன் தான், உனக்கும் ஒன்று தான், உனக்கு அதுக்கும் ஒன்று தான். நாங்கள் அப்படி கிடையாது, நாங்கள் பிறந்தா 3 4 பாப்புலேஷன் இல்லை, நீ நான் தான். உனக்கு எல்லாமே நான் தான் பண்ணணும். உனக்கு கட்டடம் கட்டுறேன், விவசாயம் பார்க்கேன், எல்லாம் பார்க்கேன். வருங்காலத்தில் ஐடியில் நான் வேலை பார்ப்பேன், உனக்கு கிளாஸ் எடுப்பேன். நீ கவலைப்படாத. தமிழ்நாடு நம்ம நாடு, தமிழ்நாடு நம்ம நாடு, நீ கவலைப்படக்கூடாது. உனக்கு எல்லாத்துக்கும் நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்க. சொல்லு. உனக்கு ஆள் கிடையாது, வேலை பார்க்க ஆள் கிடையாது, நான் இறக்கி தரேன் வேலை. எனக்கு இடம் கொடு, எனக்கு சாப்பாடு கொடு. நான் பாதி தானே கேட்குறேன். உன் ஆள் வாங்குறத விட நான் பாதி தானே கேட்குறேன். பாதி பண்ண மாட்டியா நீ? பாதி பண்ணால் போதும்ல. கேளு. ஃபுல் வீடியோ பார்ப்பியா நீ? ஃபுல் வீடியோ பாரு, சப்ஸ்கிரைப் பண்ணு. வேறு என்ன இருக்குது உன்ட்ட? நான் தானே கேட்குறேன் உன்ட்ட, வேறு என்ன பண்ணிட போகிற சொல்லு. உன்ட்ட ஆள் கிடையாது, தமிழ்நாட்டில் ஆள் கிடையாது பையா. நான் தான் ஃபாரின்லேருந்து நான் தான் வரணும், நார்த்துலேருந்து நான் தான் வரணும். உனக்கு இப்போ கட்டடம் கட்ட ஆள் கிடையாது, உனக்கு விவசாயத்துக்கு ஆள் கிடையாது. நான் உன் ஆள் பண்ணுறத விட பாதி தலையில் பண்ண போகிறேன். டிமாண்டு மட்டும் இல்லை, நான் அமௌண்ட்டே பாதி தான் வாங்குறேன். உனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன நீ எதிர்த்து பேசக்கூடாது.
ஃப்யூச்சரில் எனக்கு நீ சப்போர்ட் பண்ணுவ நம்புறேன் நான் உன்னை பையா, சரியா? ஆனால் பாரத் கே பகுத் படியா யூடியூப் சேனல் மேரா யூடியூப் சேனல் பையா. நீ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார், வேறு எதுவும் வேணாம் எனக்கு. யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணு பையா. பாரத் கே பகுத் படியா யூடியூப் சேனல் மேரா யூடியூப் சேனல். நான் சொல்லிட்டேன் உன்கிட்ட. உன்னை வைப் பண்ண போகிறது, உன்னை ஹீல் பண்ண போகிறது, உன்னை பார்த்துக்க போகிறது நான் தான். எனக்கு உன் பொறுப்பு வேணும். எனக்கு நீ என்ன பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு, சரியா? டேக் கேர், பாய். நான் வாரேன் உனக்கு அடுத்த வீடியோவில் நல்லா கண்டென்ட்டோட வரேன். டாட்டா. நல்லா பத்திரமா இரு, பார்த்து பத்திரமா இரு. வேலை பண்ணாத, நான் பண்ணிக்கிறேன், நீ எதுவுமே பண்ணாத. ஓகே, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணு. நன்றி.